இன்றைய பயிற்சி வகுப்பில் இந்த உலகத்தில் கிடைத்தற்கு அரிய பொக்கிஷமான மிகச்சிறந்த மந்திரங்களையும் பூஜை வழிமுறைகளையும் கொங்கணதேவர்ட்ட சித்தருண்ட அருளை பெறுவதற்கான மந்திரங்களையும் வாழையம்மனின் அருளை பெறுவதற்கான மந்திரங்களையும் மிகச்சிறந்த முறையில் தாராள மனதோடு எங்களுக்கு எங்களோட குருஜி கற்று தந்திருக்கிறார். அதற்கு மிக கோடானு கோடி நன்றிகள். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அமைச்சு தந்த இந்த பிரபஞ்சத்துக்கும் சித்தர் பெருமக்களுக்கும் குருஜிக்கும் நன்றிகள் கோடி.
நம்மை நம்பினோர் வாழ்வில் வளம் பெறுவார்கள். நாம் என்ற வார்த்தை நான் சொல்லுவது நம் சித்தர்கள்தான். நாம் கொடுக்கும் பயிற்சி வகுப்புகளில் நீங்கள் கலந்து கொள்வதின் மூலமாக உங்கள் வாழ்வில் எல்லா விதமான ஆனந்தமும் அருளும் பொருளும் பெருகும். வாழ்க.
ஒரு மறக்க முடியாத நாள், எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு நாள். கொங்கண சித்தரை பற்றியும் <clears throat> Venkatachalapathy அவர்களை பற்றியும் எங்களுக்கு பல விதமான விஷயங்களை குருஜி அவர்கள் சொல்லிக் கொடுத்து, தீட்சையும் கொடுத்து, அதன் மூலமாக வாழ்க்கையில் எப்படி முன்னேறணுன்ற இதுகளையும் சொல்லிக் கொடுத்து, வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள்லாம் எப்படி எங்களிருந்து போகணும் வைக்கணும்னு சொல்லியும் கொடுத்து எங்களுக்கு தீட்சை கொடுத்த குருஜிக்கும் மற்றும் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன்.
நான் 2025ல இன்னைக்கு குருஜியோட ஒர்க் ஷாப்பில் நான் நிற்கிறேன். இதுக்கு முன்னாடி குருஜி குளோபல் டவர்ஸில் ஃபஸ்ட் ஒர்க் ஷாப் நடக்கும்போது நாங்கள் இருந்த நிலைமைக்கும் இன்றைக்கு இருக்கிற நிலைமையிலையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எங்களுக்கு குருஜி ஏற்படுத்தி தந்திருக்கிறாரு. அவரோட பணவளக்கலையை அட்டன் பண்ணியும் குருஜி எங்களோட வீட்டில் வந்து செய்து அந்த பூஜைகளாலும் இன்றைக்கு நாங்கள் என்னுடைய கணவர் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறார். அதே நேரம் சொந்தமாக வீடும் கட்டி நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கிறோம். அதுக்கு குருஜிக்கு கோடான கோடி நன்றிகள்.
குருஜியை முதன் முதலாக சந்தித்தேன். அவரது அணுகுமுறை எளிய மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் மிகவும் விளங்கக்கூடியதாகவும் எளிய முறையிலும் இருப்பதனால் இந்த வித்தையை, இந்த கற்ப நிறையை எல்லாரும் அனுபவித்து எல்லாரும் பரிபூர்ண நல்லாசைகள் பெற்று வாழ்வில் மேலும் மேலும் உயர வேண்டும் என்பதற்கு வழிகாட்டியாக இருந்த குருஜிக்கு அவரது ஆசை கூடிய விரைவில் நிறைவேண்டும் என்று என் அன்னை காயத்ரியின் பெயராலும் குருஜியின் பெயராலும் வாழ்த்தி வணங்குகிறேன். ஓம் சக்தி.
குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. இந்த இன்றைய பயிற்சி வகுப்பு வந்து நாங்கள் சில சில விடயங்களை முகநூல் வாயிலாகவோ அல்லது இன்டர்நெட் வாயிலாகவோ அறிந்திருந்தாலும் கூட ஐயா இன்றைக்கு அவ்வளவத்தையும் தொகுத்து சுருக்கி ஒரு 4 மணித்தியால நேரத்தில் எங்களுக்கு தந்திருக்கின்றார். எங்களால் எது செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் இப்போ நான் குறிப்பாக என்னை சொல்லுகின்றேன், நான் இருக்கின்ற இவ்வளவு கஷ்டத்துக்கேயும் குருஜியினுடைய அருள் கிடைத்ததும் குருஜி என்று சந்திக்க கிடைத்ததும் மிகவும் ஒரு நான் கொடுத்து வைத்தவன் நினைக்கின்றேன். அது மட்டுமில்லை, எல்லோருடைய அனுபவங்களும் அப்படியே தான் இருக்கும். அந்த வகையிலே குருஜிக்கு மீண்டும் என்னுடைய நன்றிகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு வருகின்ற மார்ச் மாதம் அளவில் அடுத்த வகுப்பிலும் நாங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இதை நாங்கள் டெவலப் பண்ணி எங்களை மேன்மேலும் உயர்த்த வேண்டும் என ஐயா சொன்ன, நீங்களும் நல்லா வாங்க, உங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் நல்லா வச்சிருங்க. அந்த வகையிலே குருஜிக்கு மீண்டும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன்.
நன்றி, நன்றி.
நன்றி.
நான் ரொம்ப வருஷமாக குருஜியை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். பணவளக்கலை, வியாபார வசியக்கலை, இந்த மாதிரியான நிறைய பயிற்சிகளில் நான் கலந்துட்டுருக்கிறேன். இது ஒரு புதுவிதமான சித்தர்கள் பற்றின பயிற்சி. ரொம்ப அனுபவம் பூர்வமாக இருந்துச்சு. இதை அறிமுகப்படுத்தின குருஜிக்கு நன்றி.